பிரம்ம முகூர்த்தம்னு சொல்லக்கூடிய எல்லாரும் மூன்றரை மணி மூன்றரை மணின்னு சொல்றாங்க, அது சரியான நேரம் இல்லை. ஆக்ஞா சக்கரத்துல ஆயிரம் சுவாசங்கள் மூணு நாற்பத்தாறு மணியில இருந்து நாலு ஐம்பத்தி மூணு வரைக்கும் நடக்குது. இந்த இடத்துல, அதாவது ஏதோ ஒரு நேரத்துல, இப்ப சாயந்தரம் நாலு மணிக்கு நம்ம பண்ணணும்னா, இப்ப நாலு மணிக்கு சுவாசம் சுவாசத்தோட கதாகதம் வேற இடத்துல இருக்கும். ஆனா அதிகாலையில அந்த மூணு நாற்பத்தாறுல இருந்து நாலு ஐம்பத்தி மூணு வரைக்கும் சுவாசம் இந்த எந்த இடத்துல நம்ம ஒடுங்கணும்னு நினைக்கிறோமோ, எந்த இடத்துல நம்ம கான்சன்ட்ரேட் பண்ணணும்னு நினைக்கிறோமோ, எந்த இடத்துல சக்தி மையம் உருவாகுதோ அந்த இடத்துலயே அது கதாகதம் பண்ணிட்டு இருக்கிறனால உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியா உங்களோட கான்சன்ட்ரேஷன் பவர் இம்ப்ரூவ் ஆகும், உங்க மெமரி பவர் இம்ப்ரூவ் ஆகும். நீங்க எதை நினைக்கிறீங்களோ அது நடக்கும், எல்லா விஷயம் சாத்தியமாகும். நீங்க ஒரு டிசிஷன் மேக்கிங்னா அதை குயிக்கா பண்ணலாம். உங்களோட சக்தி மையம் முழுவதும் உங்களுக்கு அற்புதமா வேலை செய்யக்கூடிய இந்த மூணு நாற்பத்தாறு மணியில இருந்து நாலு ஐம்பத்தி மூணு வரைக்கும் தான் பிரம்ம முகூர்த்தம். அதாவது இந்த